ஏன் குருவே? ராஜகுமாரி என்னடா செய்கிறா?
சோகமா இருக்கிறாங்க குருவே.
எதற்காகடா? மூச்சையிலும் எழில் மேவிய பஞ்சரக்கிளியே, மோகக்கடல் தனில் ஆழ்த்திய பஞ்சரக்கிளியே, சஞ்சலமேனோ கிளியே, சர்வாலங்காரம் அணிந்திடுவாய், சமரச போஜனம் அருந்திடுவாய், என்னிடம் சரச சல்லாபம் புரிந்திடுவாய் என் கிளியே.
ஐயா, எதற்காக என்னை துன்புறுத்த வேண்டும்? கொஞ்சமேனும் நெஞ்சிருக்கும் இல்லையா? உங்களுக்கு நான் ஒரு அபச்சாரமும் செய்யவில்லையே.
அபஜாரம் அல்லவே பஞ்சரக்கிளியே, வாலிப சேஷ்டையும் வனிதையர் சாயலும் படாத இந்த பாலைவன இதயத்தை சோலைவனமாக்கி இன்பலீலைக்கு பலியாக்கி விட்டாய பசுங்கிளியே. நானாக உன்னை கெஞ்சுவது முறையில்லை, தானாக வந்து என் தாபத்தை தணித்துவிடு.
துரோகி, என் உயிர் போனாலும் சரி உன் இஷ்டத்திற்கு ஒரு காலம் உடன்பட மாட்டேன். மரியாதையாக பேசு.
அடடடடப்பாளகத்தி, நீ எனக்கு எம்மாத்திரம்? உன்னை விட உயர்ந்த மோகினி, ராகினி, ரோகிணி இவையெல்லாம் என் ஐக்கியம். கல், மண், தூண், துரும்பு எல்லாம் எனக்கு கட்டுப்பட்டது. பார், பார்த்தனையா என் சக்தியின் பெருமையை? ஆனால் உன்னிடம் சல்லாபம் அடைவேன் கிளியே. காதல் பாதையில் கல்லையும் முள்ளையும் போடும் கண்மூடி நான் அல்ல. மரியாதையாக நான் திரும்பி வருவதற்குள் உன் மனதை மாற்றிக்கொள்.
அம்மா,
உயிருடன் உன்னை காண்பேனோ, உயிருடன் உன்னை காண்பேனோ, என் வாழ்வினிலே இனி நான் உயிருடன் உன்னை காண்பேனோ.
மர்மமாகவே மணவரை மீதே மானே உன்னை நான் இழந்ததினாலே, மர்மமாகவே மணவரை மீதே மானே உன்னை நான் இழந்ததினாலே, மாயமாகவே மனமாளிகையே இடிந்தே வீழ்ந்ததென் விதியோ, உயிருடன் உன்னை காண்பேனோ. அலைந்து திரிந்து வீணாசையினாலே அடைந்து சுகமே இதுதானா, அலைந்து திரிந்து வீணாசையினாலே அடைந்து சுகமே இதுதானா. அன்பின் இதயமே கண்ணே என்றுமே அழைத்ததும் செவி கேளாதோ, உயிருடன் உன்னை காண்பேனோ. புலிவாய் தன்னில் படுமானி நிலைமை போல் கிளி போல் காதலில் சிறை புகவே, புலிவாய் தன்னில் படுமானி நிலைமை போல் கிளி போல் காதலில் சிறை புகவே, வாழும் பாவியாம் மாய துரோகிக்கே பலிதான் கொடுத்திடுவேனோ, உயிருடன் உன்னை காண்பேனோ. என் வாழ்வினிலே இனி நான் உயிருடன் உன்னை காண்பேனோ, நான் உயிருடன் உன்னை காண்பேனோ.
மித்ரா, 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 தைரியே சாசே லட்சுமி என்பதை மறந்து விட்டாயா? இங்க பாரு, கதாநாயகன் கண்ணீர் விடக்கூடாது தெரியுமா?
தைரியமும் வீரமும் இருந்தால் மாத்திரம் என்ன செய்ய முடியும்? அந்த மந்திரவாதி எங்கேதான் மறைந்தானோ? என் ராஜகுமாரியின் கதி என்னதான் ஆயிற்றோ?
எல்லாம் சீக்கிரமே தெரிந்து கொள்ளலாம். இதை சாப்பிட்டு விட்டு சற்று அயர்ந்து நித்திரை செய். எப்படியாவது ராஜகுமாரி இருக்கும் இடத்தை சொப்பனம் கண்டாவது சொல்லிக்கிறேன். இந்த சாப்பிடு.
என்ன இது? சனியுங்களா? போறீங்களா போக மாட்டீங்களா? ராட்சசிகளா? வாங்க. வா.
கோபத்திலும் அழகு சோபிக்கின்றதே பையங்கிளியே. உன் அழகு ரூபத்திலே விரகதாபம் இருதே பையங்கிளியே. சாகசம் செய்யாமல் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள் கிளியே.
சீ, சண்டாளா, என்னையா பெண்டாள வந்தாய்? நீயும் உன் ஜடையும் தாடியும் அழகும் தாடிக்கடா போல பேய் கூட உன் முகத்தில் விழிக்காதே.
என்னடி அளக்கிற? நீ காதலித்த பேடி ராமனை விட நான் எந்த வகையில் குறைந்தவன்?
சந்தேகம் என்ன? அவருக்கு முன்னே ஏமாத்திரும். நான் அவரை மனதார காதலித்தேன். உன் மந்திரி தந்திரத்தால் என் மனதை மாற்ற முடியாது.
அவனை காதலித்து என்ன நிராகரிக்கின்றாயா? வித்தாரக்கள்ளி, இப்பொழுதே அவனை கொண்டு வந்து உன் கண் முன் என்ன செய்கிறேன் பார். ஜெய் pathalabhairavi.
நீ வேண்டுவன கேள்.
இந்த வித்தாரக்கள்ளியின் ஆசை காதலன் எங்கிருந்தாலும் சரி, சப்த நாடியையும் கட்டி சனத்துல கொண்டு வந்து விடு. பார்த்தாயா கள்ளி?
ராமா, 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 ராமா,
இவளை ஈட்டு செல்லுங்கள்.
ராமா, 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 ராமா,
இப்பொழுது சொல்லடி கிளியே, மரியாதையாக ஒப்புக்கொள்ளுகிறாயா இல்லை அவன் மரணத்தை எதிர்பார்க்கிறாயா?
ராமா, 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 ஐயோ ராமா, ராமா, ஐயோ ராமா, ராமா,
அவளை ஏற்று வாருங்கள்.
ராமா, ஐயோ ராமா,
ஏன் சீக்கிரமே பதில் சொல்லுகிறாயா? அவனை சித்திரவதை செய்வதை நீ பார்க்கிறாயா?
என்ன நேர்ந்தாலும் சரி, நீ பயப்படாதிந்து.
ஐயோ ராமா, ஐயோ ஐயோ, அவரை ஒன்றும் செய்ய வேண்டாம், உங்களுக்கு புண்ணியம் உண்டாகும்.
புண்ணியம் யாருக்கு வேண்டும்? கண்ணியமான உன் காதல் தான் வேண்டும்.
துரோகி, நெருங்காதே.
இன்னுமா இந்த அகம்பாவம்? ராம்!
ஐயோ, அவரை ஒன்றும் செய்ய வேண்டாம். வேண்டுமானால் என்னை கொன்று விடுங்கள்.
அது முடியுமா என் ஓவியமே? நீ உயிரோடு இருக்கணுமே கிளியே. விடுவதற்குள் என்னை காதலனாக ஏற்றுக்கொள். இல்லை என்றால் உன்னை படைத்த பிரம்மனே வந்தாலும் சரி, இவனை தேவிக்கு பலி கொடுப்பது நிச்சயம்.
உன்னாலும் முடியாது, உன் மூதாட்டிகள் உயிரோடு வந்தாலும் முடியாது.
இந்த நாயை குகையில் அடைத்து காலை பலிக்கு கங்கணம் கட்டிவிடுங்கள். இப்பொழுதாவது உன் மனதை மாற்றிக்கொள்ளடி கிளியே.
ராமு, ராமு.